வணக்கம். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு tnpsc வினாத்தாள் திருப்புதல். எட்டாம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கான திருமண உதவித்தொகை யாருடைய பெயரில் தமிழக அரசால் வழங்கப்படுகிறது? விடை மூவலூர் ராமாமிர்தம். விடை மூவலூர் ராமாமிர்தம். ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்த வேலு நாச்சியார் பிறந்த ஆண்டு எது? விடை கிபி ஆயிரத்தி எழுநூத்தி முப்பது. தொல்காப்பியர் கூறும் உயிர் வகைகளுக்கான அறியும் ஆற்றலை வரிசைப்படுத்துக. விடை உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல், கேட்டல், பகுத்தறிதல். தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் பிற நாடுகள். விடை இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. நம்மாழ்வார் பிறந்த இடமான குருகூர் தமிழ் பெயரை சாரி குருகூர் பழம்பெயரை துறந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை ஆழ்வார் திருநகரி.